வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு ஆவணி மாத ஆனந்தமான வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகுது. எந்த ராசி தெரியுமா? நம்ம ராசி, உங்கள் ராசி, விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிகம்னாலே ரொம்ப வாழ்க்கையில் போராடிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. என்ன சாமி, பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் திருப்தியாக இருக்கீங்களான்னா நான் என்னால் சொல்ல முடியாது சாமி. உழைக்கிறேன் உழைக்கிறேன் உழைத்து கொண்டே இருக்கிறேன். ஊதியம் வருது போகுது, ஆனால் பையில் தங்கலை. எவ்வளோ தான் வேலை பார்த்தா நல்ல பேர் வாங்க முடியலை. நான் நல்லா தான் பார்க்குறேன் அப்படின்னு உங்கள் மனசாட்சி சொல்லும் உங்களை. ஆனால் நீங்கள் உழைப்பாளி அப்படிங்கிறது உங்களை விட உங்கள் மனைவிக்கு தான் அதிகமாக தெரியும். ஏன்னா எப்பயுமே அதிகமாக நம்ம கூட இருக்கிறவங்க யார்? மனைவி தான் உங்க கூட இருப்பாங்க. அப்படி இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் வாழ்க்கை எதிர்நீச்சல் எப்படியா இருக்கும்? ஒரு நீச்சல் அடிக்கலாம், ஒரு எல்லை இருக்கணுமே, எல்லையே இல்லாமல் போய்கிட்டு இருக்கியே, அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அர்த்த ஆட்டம் சரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆவணி மாதமாக கிடைக்கும் ஐயா? கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்காக தான் பதிவு. இத்தனை வரைக்கும் போராடினதுக்கு இந்த ஆவணி மாதம் ஆனந்தமான மாதம்னு ஏன் சொல்கிறோம்னா, கண்டிப்பான முறையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு விருத்தி கண்டிப்பாக உண்டு. அது நீங்கள் மாட்டுக்கிறதே இல்லை, அந்த பலனை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். ஏன் அப்படின்னா, இந்த மாதத்தில் உங்களுடைய கதாநாயகன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கிறார். ஒரு மாதக்கோள். அதனால் ஆவணி மாதம் உங்களுக்கு குருவும் செவ்வாய் இருந்தால் குரு மங்கள யோகம் உண்டு. தொழில் மூலியமாக உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பொறுப்பு, ஒரு தலைமை, உயர் பதவி, அதனால் சம்பள உயர்வு, அதனால் இடம் மாறுறது, அதனால் வீடு வாங்கிறது, அதனால் சொத்து வாங்கிறது, அதனால் வீடு வாகனங்கள் மாற்றிக்கொள்வது, இப்படி ஒரு நல்ல நல்ல காரியங்கள்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா, இந்த மாதத்தில் எதிரி கூட நண்பனாக இருப்பான். எவன் எதிர்த்தானோ அவை மூலியமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல உதவியோ ஒரு நல்ல ஒரு ஆலோசனையோ அவன் கொடுக்காட்டியும் அவன் மூலியமாக யார் மூலியம் வந்து அவன் சொல்லி கொண்டு வரும். இவர்கிட்ட சொல்லி அவர் நல்லா செய்வாரியா, சண்டை போட்டாலும் பரவாயில்ல, அவர்கிட்ட வேலை சுத்தமாக இருக்குமியா. சில எதிரி இருப்பான், ஆனால் உங்கள்கிட்ட பழக்கம் பிடிக்காது, ஆனால் உங்களுடைய வேலை அவனுக்கு பிடிச்சிருக்கும்.
அந்த மாதிரி எதிரி உங்களுக்கு உதவி பண்ணுவான். அந்த தலையை சுற்றி முகத்தோர கதை, நேரடி வரமாட்டான். அப்படிப்பட்ட எதிரி மறைமுகமாக உங்களுக்கு உங்களுடைய டேலண்ட்டை அவன் சொல்லி உங்களுக்குண்டான மரியாதை அவன் பின் வழியாக, அதாவது பின் வாசல் வழியாக கொடுப்பான். அது கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் நடக்கும், நீங்கள் பார்க்கலாம். அதே போல் இந்த செவ்வாய் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வண்டி வாகனம் இருக்கவே செய்யும். அது மூலியமாக தொழில் பண்ணுறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட்டு உள்ளவங்க, ஏன்னா செவ்வாயில் பூமிக்கு அதிபதி இல்லை. அதே போல் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயத்துறை பண்ணுறவங்க, அதே மாதிரி பால் விநியோகம் பண்ணுறவங்க, டீ கடை நடத்தக்கூடியவங்க, ஓட்டல் உரிமையாளர்கள், அன்னன்னைக்கு அழியக்கூடிய பொருள் உற்பத்தி பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, கமிஷன், இவங்க பூராமே இந்த விருச்சிக ராசி அதிகமாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் நினச்சி பார்க்கறது முடியாத அளவுக்கு வருமானம் பெருகும். அதோடு மட்டும் இல்லாமல் அர்த்த அஷ்டசாமி இருக்கனால அர்த்த அஷ்டம சாமி இருக்கனால உங்களுக்கு அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். அலைச்சல்னா ஒரு சுபகாரியம்னா வருமானத்தோடு அலைச்சல். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு கார்லேயோ ஒரு ஆட்டோலையோ போவீங்க, சொந்தம் வச்சுருப்பீங்க. அதுக்கு போய் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பீங்க. அந்த ஃபங்க்ஷனில் ஒரு உங்களுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கும். அந்த ஆஃபரு வருமானத்தையும் கொடுக்கும், அலைச்சலும் கொடுக்கும். இதுதான் இந்த மாதிரி ஒரு சுப விரயத்தோட உங்களுக்கு அதுக்கு டபுளாக உங்கள் ஊதிய உங்கள் உழைப்புக்கு ஒரு ஊதியம் கண்டிப்பான விருச்சிக ராசிகளுக்கு உண்டு. அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ராசிக்கு தனாதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். அந்த தனாதிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்து செவ்வாயோட இருக்கார். அப்படின்னா மனைவி மூலியமாக, உங்கள் வேலையின் மூலியமாக, நல்லா கேட்டுக்குங்க, வேலையும் மனைவி மூலியமாக இந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்தே தீரும். பெரும்பாலும் பெண்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கத்தான் செய்யும். ஏன்னா காலதேவன் இது மறைமுகமான வீடு, எட்டாம் வீடு. செவ்வாய் வந்து மேச வீடுனா அது எட்டாம் வீடு. அப்போ எட்டாம்னா ஏதாவது மறைமுக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுக்குண்டான ஒரு காலங்கள் ஏதாவது ஒரு பெண் ரூபத்தால் உங்களுக்கு வந்தடையும். நீங்கள் அதில் கவனமாக இருக்க வேண்டும். என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக தெரியும். ஒவ்வொருடைய ஜாத ஜாதகத்தில் தசா நாயம் தகுந்த மாதிரி பலன் கூடும் குறையும் ஒழிய அதனுடைய வாதனை வந்தே தீரும். மல்லிகைப்பூ கையிலேருந்து ஒரு வாடை, பக்கத்துல இருந்தால் வாடை, பார்த்தா ஒரு வாடை, அந்த ஒரு வாசனை இல்லை, அந்த வாசனை உங்களை வந்தே சேரும். அதில் மாட்டுக்கிறது கிடையாது. சரி, அதே போல் உங்களுக்கு தனவரவு கண்டிப்பாக உண்டுங்க. பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. இது எவ்வளவோ கடன் வாங்கலாம் வச்சாலும் இந்த ஆவணி மாதத்தில் எந்த ரூபத்தில் உங்கள் பையில் பணம் நிறைந்து கொண்டே இருக்கும். அதில் மாற்றம் கிடையாது.
அந்த உங்களுக்கு மனைவி மனைவி வீட்டாளுங்களால் ஒரு நன்மை அதிகம் உண்டு. அந்த மனைவி வீட்டால் பெண்களால் ஒரு மறைமுக எதிரியும் உண்டு. உங்கள் வீக்னஸை நீங்கள் வெளியே விடக்கூடாது. ஏன்னா விருச்சிக ராசினாலே கண்டிப்பாக ஒரு வீக் ஒன்று உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் மறைமுக வச்சு எந்த இதுவாக இருக்கலாம், அதை நீங்கள் சஸ்பென்ஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரகசியம் ரகசியமாக இருந்தால் தான் அது ரகசியம்னு பேர். அது ஒன்று ரெண்டாயி ரெண்டு மூணாயினாலும் அது அம்பலமாயிரும். அப்போ நமக்கு அதனால் சில இடர்பாடுகள் மன உளைச்சல்களை கொடுக்க வந்துடும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் நீங்கள் தொழில் பண்ணுற இடங்களில், வேலை பார்க்குற இடங்களில் உங்களுக்கு தொழிலுக்கு தான் முக்கியம் உரிய உங்களுடைய போகத்தன்மைக்கே அங்கே காமிச்சிடக்கூடாது. அதுக்குண்டான சந்தர்ப்பத்தை இந்த சுக்கிரன் உங்களுக்கு வழங்குவார். சொல்லுவாங்க தெரியுங்களா, பணம் இருக்கும்போது நிறையா பேர் பக்கத்தில் வருவாங்க, பணம் இல்லைன்னா ஒருத்தன் பக்கத்தில் வரமாட்டான். இது நாட்டோட நிலைமை அப்படி தான் இருக்குது இன்றைக்கி. அது பங்காளியாக இருந்தாலும் சரி, சொந்தமோ பந்தமோ. ஏன்னா உங்கள் தனாதிபதி குரு பகவான், உங்களுக்கு போகாதிபதி யார்? பக்கத்தில் உட்காந்துக்கா சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கு ஆகாது, இருந்தாலும் சுக்கிரன் தான் சுகத்தை கொடுக்கணும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு சுகத்தை விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சின்ன துன்பங்களை கொடுக்கத்தான் செய்வான். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, எழுபது சதவீதம் இன்பம், முப்பது முப்பது சதவீதம் துன்பம். இதுதான் உங்களுடைய ரகசிய வாழ்க்கை. அது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, எழு ஒரு மாதத்தில் இருபத்தோரு நாள் இருபத்தி நாள் நல்லா இருப்பாங்க, ஏழு நாள் சண்டை கடை போட்டுட்ருப்பாங்க. இது வந்து தொடர்கையாக தான் இருக்கும். இது இயல்பு, இந்த ரகசியோட தன்மையாக தான் இருக்கும். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது நீங்கள் அதை பார்த்து பார்த்து பழகி சர்த்தேன் அப்படின்னு நீங்கள் அதை விட்டு கொடுத்து போயிட்டே இருப்பீங்க. இப்படி செவ்வாய் வந்து தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆளுங்க, பொழுதுபோக்குக்கு போய் கொடுக்குற ஆளுங்க, எதுலேயும் வெற்றி கிடக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இந்த ராசி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் கண்டிப்பான முறையிலே ஒரு ஆனந்தமும் ஒரு அதிர்ஷ்டமும் வந்தே தீரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடைச்சு அடுத்து இந்த ராசியில் பெண்கள் பிறந்திருப்பாங்க. நம்ம ஆண்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடாதுல்ல, பெண்பிள்ளை நாங்கள் என்னன்னு சிலர் கேட்பாங்க, நாங்கள் எப்படி அப்படின்னா, ஏம்மா பெண்கள் நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்தாலே ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட தான் இருக்கும். உங்கள் வீட்டுக்காரர் உங்களை பணிஞ்சு தான் இருப்பார். ஏன்னா மரியாதை ரொம்ப வச்சுப்பார். விருச்சிக ராசிக்காரங்களுடைய கணவன் பூரா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி சொன்னால் நம்மளுடைய முதலாளி சொன்ன மாதிரி கேட்பாங்க. சொல்கிறத கேட்கக்கூடிய அந்த அளவுக்கு நீங்களும் வச்சுருப்பீங்க. கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்கள் கணவர் இருப்பார்.
சில முரண்பாடுகளாக இருந்தாலும் கடைசியில் நீங்களே ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு எப்பயுமே ஒரு தேச சுறுசுறுப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா செவ்வாய் வீட்டில் அழகு கலைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும், உடல் கட்டுப்பாடாக இருக்கும். அதே மாதிரி நல்ல அரசு வேலை, பெண்களுக்கு இந்த மாதத்தில் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள், இல்லை டெம்பரரியாக போகிறது, இல்லை அரசாங்க உதவி கிடைக்கிறது, அரசும் பெறும் பள்ளிகளில் ஏதாவது வேலை வாய்ப்பு உண்டாகிறது. இந்த விஓஎல்லாம் எழுதுகிறாங்க பார்த்தீங்களா, கிராம அதிகாரி, அந்த மாதிரி தொழில், அந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டு கொடுத்து அதில் நீங்கள் பதவி போகிறது, இந்த சத்துணவு சம்மந்தப்பட்ட வேலையில் போய் ஜாயிண்ட் ஆகிறது, ஏதோ ஒரு துறை, அரசு துறை உங்கள் விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கும் இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள், அந்த சுப நிகழ்ச்சிக்கு போய் அந்த சுப நிகழ்ச்சி மூலியமாக உங்களுக்கு தொழில் அமையும். ஒரு சுப நிகழ்ச்சி போயிருப்பீங்க, சுப செலவு பண்ணுவீங்க, அங்கே வந்து ஏம்மா இந்த மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து சேர்றேன், இந்த வேலையை பாருங்கள், இப்படியே ஒரு அரசாங்கத்தில் ஒரு டெம்பரரியாக போகிறதோ இல்லை அதுலேருந்து பெர்மனெண்ட் ஆகிறதோ, இதெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பெண்களுக்கு நடந்து ஆகும், அதில் மாற்றம் கிடையாது. அதே போல் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், கல்யாணம் முடிக்காத பெண்களாக இருந்தால் இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. பூவை ஃபஸ்ட்டாக போயிடுவாங்க. இந்த சொன்னோம்ல, திருமணத்துக்கு போகிற பெண்கள்லாம் பொண்ணு அழகாக இருக்குன்னு சொல்லி உங்களை பார்த்து நிச்சயம் பண்ணுறக்கூடிய வாய்ப்புகள், ஜாதகம் பொருத்தம் பார்த்து ஒரு முடிவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் பெண்களுக்கு உண்டு. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான எதிர்பார்ப்பை நீங்களே பார்க்கலாம். அதே போல் இந்த ஆவணி மாதத்தில் வீடு இடம் வாங்கி போடுறவங்க வீடு கட்டக்கூடிய யோகங்கள், இடம் வாங்குறவங்க இடம் மாற்றங்கள், வாடகை வீட்டுக்கு சொந்த ஒத்தி போகிறது, ஒத்தி வாங்குறவங்க இடம் வாங்கி போடுறது, இடம் வாங்கி போட்டவங்க வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு நடக்கும். அதே போல் உங்களுடைய கணவர் ஏதாவது ஒரு பிரச்சனை இருப்பார், நீங்கள் அவரை தட்டி கொடுத்து அப்படியே நீங்கள் கொண்டு போகணும். ஏன்னா பெரும்பாலும் அவர் வெளியே சொல்ல மாட்டார், நீங்கள் அதை கண்டுபிடிச்சி அவர் அவரை நீங்கள் உங்களுடைய குழந்த மாதிரி இருப்பார், நீங்கள் அவரை பாதுகாத்துக்கணும், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்கிட்ட பெண்கள்கிட்ட ஆண்கள் இருக்கிறது கொஞ்சம் கடுமை. இருந்தாலும் நீங்கள் வந்து அவருக்கு எப்படி இருப்பாங்கன்னா, நீங்கள் தாய் மகனுமாக தான் இருக்கணும், அந்த அப்படி தான் இருப்பாங்க. குரு சிஷ்யன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நீங்கள் குரு அவர் சிஷ்யன், அப்படி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த பெண்களுக்கும் அதே ஒரு மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க, நல்லா அவங்க போட்டி வைங்க. எப்பயுமே நான் சொல்லுவேன், மாணவ மாணவிகளுக்கு வந்து சும்மா இருந்தால் அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு சின்ன போட்டி வைக்கணும். விருச்சிக ராசிகள் போட்டின்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி. விருச்சிக ராசி குழந்தைகளுக்கு அது ஆம்பளை பையனோ பொம்பளை பிள்ளைகளோ அதுக்கு ஒரு போட்டி வைங்க. இதை நீ இதை பண்ணு, ஃபஸ்ட்டு அங்கிட்டு உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லுங்கள். அதுக்காகவே அவங்க ஜெயிச்சு ஃபஸ்ட்டு மார்க்கும் எடுத்து அந்த பரிசையும் பெற்று விடுவார்கள்.
அப்போ என்கரேஜ் பண்ணணும் வேண்டியது நம்ம தாய் தகப்பனுடைய கடமை. விருச்சிக ராசியில் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிறந்தால் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு போட்டி வச்சு அதில் ஜெயிச்சு அவங்களும் ஜெயிப்பாங்க, படிப்பையும் ஜெயிப்பாங்க, உங்களுக்கும் நல்ல பேரை வாங்கி கொடுப்பாங்க. இப்படிப்பட்டதாக இந்த ஆவணி மாதம் அமைந்து விட்டது. நீங்கள் இந்த மாதத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி குரு பகவான் வழிபாடு ரொம்ப சிறப்பு. திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது, அருகில் உள்ள முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது, அதே போல் எங்களுக்கு நேர்த்தி கடன் போட்டிருந்தால் அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்குது. மொத்தத்தில் வெளியூர் பிரயாணம் இருக்கிறனால விரைய செலவு பண்ண பண்ண உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் விருச்சிக ராசி பெண்களுக்கும் அற்புதமான மாதமாக ஆவணி மாதம் ஆனந்தமாக இருக்கிறது. ஆனந்தமாக இருங்க, அதிர்ஷ்டத்தை பெறுங்கன்னு சொல்லி அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.